இப்போது அங்கே ஆறு இருந்த இடத்தில் ஐபோன் தொழிற்சாலை, மாடு மேய்ந்த இடத்தில் மெக்டொனால்ட் உணவகம், மாரியம்மன் கோயில் மேலே மகிழுந்து ஆலை. கொஞ்ச நாள் கழித்து ஐபோனெல்லாம் குறைவான விலைக்குத்தான் கிடைத்தது. அரை கிலோ அரிசிக்குத்தான் அரை பவுன் மோதிரத்தை கேட்டார்கள். பருப்பு வாங்க பண்டபாத்திரத்தை அடகு வைத்தோம். கொஞ்ச நாள் கழித்து ஊரையும் ஊரணியையும் உறிஞ்சி குடித்தபின், வளங்களை வழித்து நக்கியபின் ஒவ்வொரு நிறுவனமாய் ஓடத் தொடங்கினார்கள். இன்னொரு ஏழை நாட்டுக்கு அல்ல, இன்னொரு ஏமாளி நாட்டுக்கு. கொஞ்ச நாள் கழித்து ஐம்பூதமும் மாசடைந்த ஊரில் நீ ஆளுங்கட்சியின் பிள்ளையாய் இருந்தால் என்ன, எதிர்க்கட்சியின் பிள்ளையாய் இருந்தால் என்ன, நோயும் நொடியும் இருவருக்கும் தான். பாவலர் முழு நிலவன்.